ரோகிணியை விடவும் மோசமான வேலையை பார்க்குற Vijaya, ஏமாற்றத்தில் இருக்கிற meena, புது அவதாரம் எடுக்க போகிற Muthu. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜ் போலீஸ் ஸ்டேஷனில் உளர்ன விஷயங்களை Muthu லாக்அப்பில் இருந்து வீடியோ எடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போன Muthu கையில் வச்சிருந்த அந்த வீடியோவை டிவியில் போட்டு காமிச்சு எல்லாரையுமே பார்க்க வைக்கிறாரு. ஆக மொத்தத்தில் அந்த வீடியோவில் நாலு லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாந்தது தெரிய வந்துருச்சு. ஆனால் அந்த நாலு லட்சம் பணத்தை எப்படி மனோஜ் சரி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி Muthu கேள்வி கேட்கும்போது மனோஜ் சமாளிக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் உண்மையை சொல்ல வராரு. இதை பார்த்த Vijaya எங்கே மனோஜ் உண்மையை உளறி நாம மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற பயத்தினால மனோஜை திட்டி அடித்து திசை திருப்பி விட்டுடுறாங்க. அப்போ மனோஜ் நான் தெரிஞ்ச நண்பர்கிட்ட கடன் வாங்கி சமாளிச்சேன் அதை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பூசி முழுகிட்டாரு. ஆனால் இதில் முத்துவுக்கு சந்தேகம் வருது. அதன்படி எப்படி கவரிங் நகையை மனோஜ் மாற்றினாரு அப்படிங்கிறத மனோஜோட வாயாலேயே சொல்ல வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா யோசிக்கிறாரு. அப்போது meena பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதாவது வெத்தலையில் மை போட்டு தடவி பார்த்தா யார் கவரிங் நகையை மாற்றினாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க meena. இப்படி meena பேசிகிட்டு இருக்கும்போது முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா இதன் மூலியமாக புதுசாக ஒரு ஐடியா வந்துடுது. அதன்படி கோவிலிருந்து கிளம்பும்போது நெத்தி நிறைய பட்டை, கையில் எலுமிச்சை பழம் இந்த மாதிரி எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனேயே மாந்திரீகம் மூலியமாக யார் நகை எடுத்தாருங்க அப்படிங்கிறது போல ஒரு டிராமாவை நடத்தி மனோஜுக்கு பயம் காட்ட போறாரு Muthu. மனோஜை பொறுத்தவரை அவர் மக்கு மட்டும் இல்லாம ஒரு பயந்த சுவாபம் கொண்டவர். அதனால இந்த பயத்தை வச்சு Muthu மனோஜோட வாயாலேயே உண்மையை வர வைக்க போறாரு. ஆனாலும் இந்த Vijaya ரோகிணியை விடவும் டபுள் மடங்கு தில்லாலங்கடி வேலையை பார்த்து பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி குடும்பத்தையே ஏமாத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ரோகிணி அண்ட் Vijaya ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான். ஸோ அதனால தான் மனோஜ் உண்மையை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா மட்டமாக திசை திருப்பிட்டாங்க Vijaya. இருந்தாலும் Muthu யாரையுமே விடுறதா இல்லை. Muthu செய்ய போகிற அக்கப்போர்த்தனம் கண்டிப்பாக விஜயாவோட முகத்திரையை கிழிக்க போகுது. அத்தோட அண்ணாமலை கொடுக்குற சவுக்கடியினால Vijaya வந்துட்டு கதிக்கலங்கி நிற்க தான் போகிறாங்க. தன்னுடைய மனைவியை இப்படி பழி சுமத்தி குடும்பத்தையும் அவமானப்படுத்தின விஜயாவுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டணும் அப்படிங்கிற மாதிரியா Muthu பார்த்தீங்கன்னா இப்போ புது அவதாரத்தை வந்துட்டு எடுத்து உண்மையை கண்டுபிடிக்க போகிறாரு. பட் இந்த விஷயத்துலையும் ரோக் because இப்போ ரோகிணிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சு, Vijaya அண்ட் மனோஜ் தான் மீனாவோட நகைகளை விற்று கவரிங் நகையை மாற்றினாங்க அப்படிங்கிற உண்மை வந்துட்டு இப்போ தெரிய வந்ததுனால கண்டிப்பாக இந்த விஷயத்தில் இந்த மாதிரி பொய் பித்தலாட்டங்கள் பண்ணுறதுல ஆல்ரெடி எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற ரோகிணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் மனோஜ் அண்ட் விஜயாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த கவரிங் நகை விவகாரம் வந்துட்டு இன்னமும் முடியாமல் ஜவ்வு போல் இழுத்துக்கிட்டே போகுது. ஸோ முத்துவால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு தருணத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா மனோஜ் அண்ட் Vijaya வந்து தப்பிச்சுக்கிட்டே வராங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போகும், ஸோ இந்த விஷயத்தில் உண்மை உடைப்படுமா இல்லை meena மேலேயே பழி திரும்புமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.